Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான வரகரிசி கஞ்சி தான் பார்க்க போகிறோம். வரகு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இப்படி ஒரு கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். அது கூட ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு சேர்த்து பொரிய விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நச்சு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயிலேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு வரகரிசி எடுத்து நான் கழுவி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா இந்த வெஜிடபிள்ஸ் கூட இந்த அரிசியை இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவுக்கு நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த குக்கரை மூடி வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசிலில் நல்லா அரிசி நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்ப கமகமன்னு சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வரகரிசி கஞ்சி. இதை நாம் ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி அரிசி எல்லாமே நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதை நல்லா ஒரு திக்கான பாலாக எடுத்திருக்கேன். அந்த பால்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப திக்காக இருக்க வேணாம், ஓரளவுக்கு கஞ்சி பக்குவத்துக்கு இருக்கட்டும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் தான் நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சூடு வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க விட வேணாம். பாருங்கள், வரகரிசி கஞ்சி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.